ஹாய் மக்களே, நான் தான் ஷானு பேசுகிறேன். எனக்கு ஒரே ஒரு வருத்தம் ஒரு ரெண்டு நாளாக ரொம்ப இருக்குது. அது என்ன வருத்தம் பார்த்தீங்கன்னா, நல்லா தான் வீடியோ போடுறோம், நல்லாமே எல்லாமே எடுத்து வந்து எப்படிலாம் எடிட் பண்ணி போடணுமோ, எவ்வளோ அழகாக போடணுமோ, என்ன மாரி பண்ணணுமோ எல்லா வீடியோ நான் போட்டுட்டு தான் இருக்கிறேன். என்னன்னு தெரியல, காலையில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு ஆறுலேருந்து ஆறே கால் வரைக்கும் தான் என்னோடய வீடியோ வியூவர்ஸ் போகுது. அதுக்கப்புறமா வியூவர்ஸே போக மாட்டேங்குது. இன்னைக்கு காலையில் என்ன ஆயிடுச்சின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ அப்லோட் பண்ணுறேன் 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 போகவே மாட்டேங்குது உள்ளே. செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு, என்னடா இவ்வளோ அழகாக வீடியோ எடுத்து போக மாட்டேங்குது, இது என்ன ப்ராப்ளம்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஒன்று யூடியூப்காரன் பிடிச்சி வச்சிருக்கிறானா, இல்லை வந்து வியூவர்ஸ் போக மாட்டேன்னா. நல்லா என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் போயிட்டு இருந்தது, ஆயிரக்கணக்குலேயும் போகும், அது அப்படியே ஸ்டாப் ஆகின்னு இருந்தேன். இதுக்கோசரமே நான் காலையில் பார்த்தீங்கன்னா ஏஞ்சி வீடியோ போடுற மாரி ஆயிடுது. அதுக்குன்னு காலையில் நான் அஞ்சே காலுக்கு ஏஞ்சி கடை திறந்து கடையில் உக்காந்து வீடியோ அப்லோட் பண்ணுறாயிச்சு. அது என்ன ப்ராப்ளம்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு நேற்று நான் வந்து ஷாப்பிங் வீடியோ ஒரு அஞ்சு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஃபுட்டேஜ் காலையில் போட்டாலும் அதுவே மாட்டமே ஏற மாட்டேங்குது. எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாவே டென்ஷனாகவே இருக்குது, என்னடா பண்ணுறதுனேன்னு. நான் ஒவ்வொரு வீடியோ எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் எல்லாரும் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு போட்டால் அதுவுமே போக மாட்டேன். இப்போது ஒரு மீ மூணு வீடியோ விட்டேன். மூணு வீடியோ விட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வியூவர்ஸ் தான் வந்திருக்குது. அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதனால் என் வீட்டுக்காரன்ட்ட செம்ம திட்டு வாங்கினேன் காலையில் கூட, உனக்கு இதுலேயே பைத்தியம் பிடிச்சிருச்சு, இல்லைப்பா நல்லா வியூவர்ஸ் போயிட்டு இருந்தது திடீர்னு போக மாட்டேங்குது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவரண்டையும் சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் ஃபோன் ஆஃப் பண்ணி பார்த்தேன், ஃபோன் மறுபடியும் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பார்த்தேன். மறுபடியும் யூடியூப் எதனா ப்ராப்ளமாக பார்த்தா அதுவும் இல்லை. மறுபடியும் இது யூடியூப் எதனா சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுமான்னு பார்த்தா அதுவும் அப்டேட் பண்ணி என் வீட்டுக்காரர் வச்சுருக்கிற நேற்றே. இதுலேயுமே ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. பட் ஏன் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது, அதுதான் என்னோடய கேள்வி. ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிடுங்க நம்ம சேனலை. ரொம்ப வருத்தமாக இருக்குது உண்மையாகவே சொல்கிறேன். ஏதாவது ஆசையாக வாங்கணும்னாலும் சாப்பிட்ணாலும் நம்ம ஆசையாக வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் ஆசை ஆசையாக இது நம்ம போடும்போது இது நமக்கு சக்ஸஸ் ஆகலைன்னும் போது ரொம்ப மனம் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, வருத்தமாக தான் இருக்குது. உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் எப்படி ஆகுதுன்னு தெரிஞ்சால் ஏன் வீவர்ஸ் வீவர்ஸ் வந்து விடுங்க, தயவு செஞ்சு யூடியூப்காரங்களுக்கு கூட சொல்கிறேன், வீவர்ஸ் விடுங்க. ஏன் விட மாட்டேன்றீங்க? கஷ்டப்பட்டு தானே நாங்கள்லாம் வீடியோ போடுறோம், அது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது இல்லையா? லாங் வீடியோ போட்டால் நல்லா போவோம். அந்த லாங் வீடியோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தஞ்சு அப்படி தான் போயிருக்குது. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டால் அப்போ என்ன பிரயோஜனன்ற மாரி எனக்கு சுத்தமாக ஆயிடுச்சு. உங்களுக்கு எதனா தெரிஞ்சதுன்னா இதில் எனக்கு அப்டேட் கொடுங்க.